நான் ஏதாவது ஒன்றை செய்து தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற சிந்தை அக்கிரம சிந்தை. எது தேவரக சிந்தை என்று சொல்லட்டுமா? தேவன் உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டாரே, இதை ஏற்றுக்கொள்ளுவதாங்க தேவரக சிந்தை. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கால் நூற்றாண்டு எனக்கு வீணாயிற்றுங்க. நான் தேவனை பிரியப்படுத்த பல விதத்தில் முயற்சி பண்ணேன், பல விதத்தில் முயற்சி பண்ணேன். மாம்ச முயற்சிக்கு பிரயோஜனமே கிடையாதுங்க, அற்ப பிரயோஜனம் உள்ளது. அப்ப எது மேலான பிரயோஜனம் உள்ளது? சிலுவையிலே அவர் என்னவெல்லாம் செய்து உங்களை தகுதிப்படுத்தினார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறதுனால you have been perfectly perfected. Hallelujah. இது அறிந்து கொண்ட நாள் முதல் என்னுடைய குற்ற உணர்வை தேடியும் காணவில்லை, என்னுடைய பாவங்களை தேடியும் காணவில்லை. அநேக பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்துட்டேன். ஹல்லேலூயா. தெய்வீக சிந்தையினால் நான் நிரப்பப்பட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அருமையான தேவர்களே, நீங்கள் புதிய வாழ்வை துவங்கி இருக்கிறீர்கள் என்பதை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்க. தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு என்னவெல்லாம் செய்தாரோ அவைகளை நம்முடைய தலைமுறையிலே நம்முடைய பூமியிலே செய்ய வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக தான் இந்த புதிய வாழ்வை உங்களுக்கு தந்தருளியுள்ளார். ஹல்லேலூயா. மூன்றாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இயேசுவை போல செயல்பட வேண்டும் என்பது தேவனுடைய பிரதானமான எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கு. சீக்கிரத்தில் எழும்புங்க அருமையானவர்களே. அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எதை என்ன செய்வதை ஹேபிட்டாக வச்சிருந்தாரோ அதை நீங்கள் செய்கிறீர்களா? அதற்காக தான் தேவன் உங்களுக்கு இந்த புதிய வாழ்க்கையை தந்திருக்கிறார். ரைட்? ஒரு தேவையுள்ள இடத்துல போறீங்க அல்லது ஒரு வீட்டுக்கு போறீங்க, அங்க ஒரு நீடு இருக்கு. நீங்க என்ன செய்யணும்? அந்த தேவையை சந்திக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தையை பேசி அந்த வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கக்கூடிய அளவிலே தேவன் உங்களை புது சிருஷ்டியாக மாற்றி வைத்திருக்கிறார். எல்லாமே எளிதாக புரிந்து கொள்ளலாம் பாருங்களேன். சாரி பார்த்து விதவை, அவ வீட்டில் பஞ்சம் இல்லையா? உடனே எலியா காணாதவன் போல விட்டுறல. கவனிக்கிறீங்களா? அவ என்ன சொல்றா? ஐயா கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, நாங்கள் என்ன செய்ய போறோம்? நானும் என்னுடைய மகனும் இதை ஒரு நேரம் ஆகாரம் சாப்பிட்டு விட்டு சாகிறதற்காக இரண்டு விறகு பொறுக்குகிறேன். நான் பிரச்சனையை அப்படி விட்டுட்டு போகலைங்க எலியா. ஏம்மா உன் மாவும் குறையாது எண்ணெயும் குறையாது, வழி பண்ணிட்டான் பாருங்க. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இதை போல செயல்படும்படியாகவே தேவன் உங்களுக்கு புதிய வாழ்வை துவைக்க இருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. வேற என்ன, குழந்தை இல்லை, அவளுக்கு வயசு வேற ஆயிற்று. சத்தியத்தை அறிஞ்ச வந்தான் பாருங்க, நான் தான் தீர்வு, நான் தேர்வாக இருக்கிறேன் என்பதை அறிந்த எலிசா வந்தான். எம்மா உற்பவத்தை திட்ட காலத்திலே அல்லது இன்னும் பத்து மாதத்துல உன் கையில பையன் இருப்பான், தீர்வாக இருந்தான் அருமையானவர்களே. யோசுவா, காலேபு, தாவீது, பீட்டர், பால், இவர்களைப் போல செயல்படும்படியாக தேவன் உங்களுக்கு இந்த நியூ லைஃபை தந்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. நியூ லைஃப் அசம்பிளி என்றால் அதான் நோக்கம். அந்த அசம்பிளியில் என்ன கற்றுக் கொடுக்கணும்? புதிய வாழ்வை பெற்றிருக்கிற விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவை போல எப்படி அற்புதம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டியதான் சபையினுடைய பிரதானமான வேலைகளில் ஒரு வேலை. நான்காவது நீங்கள் அறிய வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நீங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல. எனவே நீங்கள் மாம்ச பலத்திலே நடக்க வேண்டியது இல்லை. நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். The book of Romans chapter eight verse twelve. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. நீங்கள் சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் மனித பலத்திலே நடக்கிறவர்கள் அல்ல. நீங்கள் இயற்கையான விதத்திலே தீர்வு கொடுக்கிறவர்கள் அல்ல. எத்தனை பேர் புரியுதுங்க? மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நான் மனுஷனே கிடையாதுங்க. ரைட்? ஹல்லேலூயா. நான் ஒரு லிஸ்ட் சொன்ன பாருங்க. Caleb, Joshua, Elijah, Elisha, David, Deborah, Peter, Paul, our Lord Jesus Christ. எப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருந்தார்களோ அப்படி நீ தீர்வாக இருக்கிறாய் என்பதை என்னைக்குங்க நீங்க ஏற்றுக்கொள்ள போறீங்க? இதுல எந்த வசனம் என்ன சொல்லுது? மாம்சத்தின்படி பிழைக்க வேண்டியதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனித சக்தியை வைத்துக் கொண்டு நீங்கள் வாழ வேண்டியதில்லை. எஸ், உங்களுக்கு என்ன சக்தி இருக்கிறது என்று நான் வாசிக்கட்டுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவ ரகமான சக்திமான்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் அந்த தேவ ரக சக்தியாக தேவகுமாரன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு. ஆயிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் தமிழர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். ஐயா, நீங்க என்னைக்கு புது சிருஷ்டியாக மாறினீர்களோ அன்றைக்கு இயேசுவே உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆயிட்டாருப்பா. இயேசுவையே உனக்கு சக்தியாக உனக்குள்ள வச்சிட்டாரு.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.